மக்களே, நாங்கள் ஷார்ஜாவில் கல்பாங்கிற ஏரியாவில் இருக்க ஹேங்கிங் கார்டன் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் இருக்க ஏரியாவிலேருந்து நூற்றி பதினாறு கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இப்படி ஒரு அழகான காட்சியை பார்க்குறதுக்கு தாராளமாக நம்ம ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணலாம். மலைகளுக்கு நடுவில் ஒரு மலையை குடஞ்சி படிக்கட்டுகள் அமைச்சு வரிசையாக வந்து மேலே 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தோட்டங்கள் அமைச்சிருக்காங்க. இதுதான் இந்த ஹேங்கிங் கார்டன். இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃபவுண்டெயினு. இந்த இடத்துக்கிட்டே வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, ஸ்கேட்டிங் ஏரியா இருக்குது. இது வந்து ரெஸ்டாரண்ட்டு. அப்புறம் வந்து ப்ரேயர் ஹால் இருக்குது, ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. அப்படியே நம்ம ஸ்டெப்ஸில் போக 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 வரிசையாக வந்து தோட்டம் இருக்குது. இதுதான் எங்கள் அம்மா நடந்து போயிட்டுருக்காங்க. இதுதான் மேலேருந்து பார்க்குற ஒரு அட்டகாசமான வியூ. அவ்வளோ சூப்பராக இருக்குது. படிக்கட்டுகள் வந்து ரெண்டு சைடும் இருக்குன்னு. இப்போ நாங்கள் ஒரு சைட்லேருந்து வர்றோன்னா அந்த சைடும் வந்து அதே மாதிரி சேம் படிக்கட்டு தோட்டம் தான். மேலே வந்து அட் the டாப்பில் ஒரு இடத்துல மீட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.